என்னப்பா bigg bossல காதல் ஜோடிலாம் சேர்த்து வைக்கிறீங்க போல இருக்கு. நல்லா சேர்த்து வைக்கிறீங்கப்பா, செம்மையாக சேர்த்து வச்சிங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சொல்ல போனால். அண்ட் இன்னைக்கு நம்ம பூர்ணிமாவும் VISHNU ப்ரோ காதல் கதையை தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன நடந்துச்சுன்னா, நம்ம என்னன்னு தெரில, ஒரு பூர்ணிமா வந்ததுலேருந்தே ஒரு ஒரு காதல் கதையாகவே கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, வெளியில் அவுட்ரு இதில் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ வச்சு ஒரு மேக்கப் செட்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக கிராண்டாக பண்ணியிருப்பாங்க. அதில் கூட நிறையா இது வந்துட்டு நம்ம VISHNU bro Poornima, VISHNU bro Poornima, VISHNU bro Poornima, அதுதான் நிறையா இருந்துச்சு சொல்ல போனால். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நேற்று வந்துட்டு நம்ம Dhinesh ப்ரோ போட்டு காமிச்ச மாதிரி இன்னைக்கு மாயாக்கு அண்ட் இப்போ VISHNUக்கு போட்டு காமிச்சாங்க ரீசெண்டாக. நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க டைம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு பூர்ணிமா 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 அவங்களே தான் கான்செப்ட் பண்ணி ஒரு ஹார்ட் ஷேப்பில் கொண்டு வந்துட்டு இப்படி கொண்டு வந்துட்டாங்க. சொல்லப்போனால் செம்மையாக இருந்துச்சு. அப்படி கொண்டு வந்து நம்ம கனெக்ஷன் உண்டாயிட்டாப்ல நம்ம VISHNU VISHNU connection உண்டானோன்னு அவர் வந்துட்டு ரொம்ப எனக்கு தெரிஞ்சு நான் அப்பயே யோசித்தேன் சொல்லப்போனால், இவங்க வந்துட்டு இந்த இவ்வளோ எனக்கு பார்க்கும்போதே ஒரு ஃபீல் ஆயிடுச்சு, அவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தபோது அது தான் வெளில வந்து நம்ம தலைவன் வந்துட்டு நம்ம பூர்ணிமாவை கூப்பிட்டு பேசுகிறாப்புல. பேசிட்டு அவர் ஒரு கால் மணி நேரமாக பேசிட்டு அவர் இது மாதிரி நான் வந்துட்டு ஒரு கேம்காண்டி தான் நான் பண்ணேன், மனசுல எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் வந்துட்டு வெளியில அப்படி இருந்தாலும் நான் உள்ளுக்குள்ள வந்துட்டு உங்களை நான் ஹர்ட் பண்ண மாட்டேன், என் ஹார்ட்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வெளிப்படையா உண்மையை உடைச்சிருப்பாப்புல. ஆனா நான் வந்துட்டு பொய்யாலாம் எதுவுமே சொல்ல, நான் எல்லாமே உண்மையாக தான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே புட்டு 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 வச்சிருப்பாப்புல. அது செம்மையா இருந்துச்சு சொல்லப்போனா. ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு ஒரு லவ் அந்த ஒரு ஃபீல்ட்லேயே நம்ம VISHNU ப்ரோ பேசிகிட்டு இருந்திருப்பாப்புல. அது இல்லாமல் வந்துட்டு சாரி கேட்டு நான் பொய்யாலாம் இருந்ததில்லை, நான் கேம் காண்டி மட்டும்தான் இருந்தேன், நீங்கள் வந்துட்டு மாயா பேச்சு கேட்டு தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அதுக்கு வந்துட்டு நம்ம மாயாவை சொன்னோன்னே நம்ம பூர்ணிமாவுக்கு பொங்கிருச்சு. இப்போ பொங்கலோ பொங்கல் பொங்கிருச்சு. அவங்க சொல்கிறாங்க நான் வந்துட்டு மாயா வந்துட்டு கேட்டலாம், நான் தனியாக அவங்க கேட்டலாம் நான் விளாட்ல, நான் தனியாக தான் விளாண்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா சொல்லி சொன்னாங்கன்ட்டு நம்ம பூர்ணிமா சொல்லுவாங்க. எப்படியோ ஒரு லவ்வை சேர்த்து வைக்கிறதுக்கு முடிவு பண்ணுறீங்க bigg boss, சூப்பர். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர்.